போட்ட போர்ல உயிர் பயத்துல அமெரிக்காக்கே ஓடுறாரு ஜெலன்ஸ்கி. அப்படிதான் தகவல்கள் தொடர்ந்து பரவுது. சிம்பிளா ஆட்டத்தை முடிச்சிட்டார்கள். என்ன அப்படின்னா, ரஷ்ய அதிபர் புட்டின் தான் பத்த வச்சிட்டாரு. இந்த கனிம வளத்தை வச்சுக்கிட்டே இவனுங்க மறுபடியும் ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்காங்களே, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். நம்மளை மீறி இவனுங்கனால ஒன்னும் கிழிக்க முடியாது. அதுவும் இந்த கனிம வளம் அப்படின்னா இவருக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கார்டு நம்ம கையில தான் இருக்கு அப்படின்னு எப்பயுமே சொல்லுவார். யாரு? ரஷ்ய அதிபர் புட்டின். மண்ணுக்குள்ள, அதாவது பூமிக்குள்ள இருந்து வரக்கூடிய கனிம வளங்கள், ரஷ்யாவோட கனிம வளத்தை தாண்டி இந்த உலகம் இயங்க முடியாது அப்படிங்கிறத பல நேரங்கள்ல அடிச்சு சொல்லி அதை உண்மையாவும் ஆக்கியிருக்காரு. அப்பேற்பட்ட மனுஷன் கனிம வளம் அப்படின்னு வார்த்தையை விட்டுருவாரா? விடமாட்டேன்டா அப்படின்னு தட்டி தூக்கிட்டாரு. இதை வச்சுக்கிட்டே சண்டை போட்டுக்கிட்டு திரியிறீங்க, டிலே ஆக்குறீங்களாடா அப்படின்னு சொல்லி ஒரே போடா. உக்ரைன் சொல்றது உண்மைதான், நாங்க பிடிச்சிருக்க பகுதிகளில் தான் ஜாஸ்தியா இருக்கு, அங்கிட்டு சும்மா பேருக்கு தான் இருக்கு, இங்கிட்டு உள்ளதை நாங்க அமெரிக்காக்கே விற்போம், இப்ப என்ன கெட்டு போச்சு, முன்னாடி செய்யாததா, ஏற்கனவே எங்களுக்குள்ள எந்த டிரான்சாக்ஷனும் இல்லாமையா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரே போடா போட்டாரு. அதுக்கடுத்து இந்த பக்கம் புட்டின் இப்படி ஒரு அடி அடிச்சா அந்த பக்கம் ட்ரம்ப் விடுவாரா? ஆமா, இப்ப என்ன கெட்டு போச்சு, இந்த பக்கம் கூட இருக்குன்னு ரஷ்யாவே சொல்லுது, கூட இருந்தா போய் வாங்கிக்க வேண்டியது தானே, ரஷ்யா கூட நம்ம என்ன வாங்குறதே இல்லையா, இல்ல அங்கிட்டு வாங்குறதுல நமக்கு என்ன கஷ்டம் இருக்கு, ஜம்முன்னு வாங்கிக்குவோம், இப்ப என்ன நமக்கு தேவைப்படுதுல்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. உண்மை என்னன்னா, ஏறக்குறைய இருபதாயிரம் தடைகள், அதுல ஏழாயிரம் தடைகள் அமெரிக்க தடைகள் அப்படின்னு சொன்னாலும் பல கனிம வளங்கள் ரெண்டு பயல்களுக்குள்ள டிரான்சாக்ஷன் நடந்துகிட்டே தான் இருக்கு. என்ன அப்படின்னா, அதெல்லாம் அடிப்படை லிஸ்ட்ல கொண்டு போய் வச்சிருவாங்க. ஏன்டா எங்க கிட்ட கச்சா எண்ணெய் மட்டும் என்ன ஆடம்பரமா, அது அடிப்படைடா, அது ஜனநாயக விரோதமா நீ செயல்படுற அப்படின்னு பேசுவாங்க. இதே சொல்லி நம்ம அடிச்சோம், அதுக்கப்புறம் தான் சரண்டர் ஆனார்கள். அப்படி சிம்பிளா முடிச்சிட்டார்கள். எது இப்ப அந்த சைடு கனிம வளங்களை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. இந்த சைடு இந்த சைடு ஒரு கூட்டத்தை உருவாக்கி எடுத்துக்கிட்டு போறேன்டா, இப்ப என்னடா ஊர் உலகத்துல செய்யாததா, எல்லா பகுதிகள்லையும் கொடுக்காத பகுதிகளில் என்ன நடக்கும், உள்நாட்டு சண்டை நடக்கும். கடைசியில உள்நாட்டு சண்டையில ஒருத்தன் போய் அந்த நாட்டை ஆள முடியாது. ரெண்டு பேர் மூணு பேர் நாலு பேர் ஆளுவாங்க. அதே சமயம் எங்கெல்லாம் எண்ணெய் வயல் கொட்டி கிடக்கோ அங்க பூரா தனித்தனி கூட்டம் உட்கார்ந்து ஆண்டுகிட்டு இருக்கும். அந்த பகுதியை மட்டும் கண்ட்ரோல் வச்சுக்க ஒரு இயக்கம் இருக்கும். யாரா நீ அப்படின்னு கேட்டா ஒரு கதை சொல்லுவான். அதுக்கு பின்னாடி ஒரு நூறுல இருந்து ஆயிரம் பேர் இருப்பாங்க. ஏதுரா துப்பாக்கி குண்டு அப்படின்னா சிரிப்பான். ஏது என்ன விற்கிற காசுதான் அப்படின்னா, என்ன யாருக்கு விற்பேன், அமெரிக்காவுக்கு விற்பேன், அமெரிக்கா ஆயுதங்களை கொடுக்கும். ஆனா இது எல்லா டிரான்சாக்ஷனும் சும்மா சொற்பமா பேரளவுக்கு காசை தூக்கி போட்டா அமெரிக்கா வாங்கிட்டு போய்கிட்டு இருக்கும் சில பகுதிகள். அடுத்துதான் ரெண்டு கேங்கா பிரிச்சு வச்சிருப்பாங்களே, இஷ்டத்துக்கு வாங்கிக்குவாங்க. இப்படி பண்ணிட்டு போறேன், அப்படின்னு அமெரிக்கா சிம்பிளா சொல்லிருச்சு. உண்மையை சொல்லப்போனா உத்து பார்த்தோம்னா இப்ப கனிம வளங்கள் கொட்டி இருக்குன்னு ரஷ்யா கோட் பண்ற பகுதி ஒரு காலத்துல, அதாவது உக்ரைன் கண்ட்ரோல்ல இருந்தாலும் அந்த பகுதி முழுக்க உக்ரைன் இராணுவமோ ஜெலன்ஸ்கியோட கண்ட்ரோல்லே கிடையாது. அசோக் படைப்பிரிவுன்னு ஒரு படைப்பிரிவு, அது ஒரு தனி குழு, உக்ரைன் இராணுவத்துக்கே அடங்காது, பெரிய ராட்சச படை தெரியுமா அப்படின்னு போர்க்களத்துல பூதக்குட்டி கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. உண்மை என்னன்னா அது ஒரு தீவிரவாத கூட்டம், அவனுங்க தான் நியூ நாஜி அப்படின்னு சொன்னது. இவ்வளவு பெரிய ஐரோப்பாக்குள்ள எப்படிடா இந்த கூட்டம் வளருது அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருந்துச்சு. வளர்ந்ததுக்கெல்லாம் ஒன்றும் காரணம் கிடையாது. ஏதோ ஒரு காலகட்டத்துல இந்த கனிம வளத்துல கை வைக்கணும், அதுக்காக உள்ளுக்குள்ளேயே ஒரு தீவிரவாத கூட்டத்தை அண்ணே அமெரிக்கா தான் வளர்த்துக்கிட்டு இருந்திருக்கான். உக்ரைனும் அவனுங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாம தடுமாறிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு ஸ்டேஜ்ல இந்த பக்கம் டொனெட்ஸ்க், லுகான்ஸ்க் போன்ற பகுதிகளில் ரஷ்யா தன் வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாமே இந்த கனிம வளத்தை நோக்கி இன்னைக்கு நேத்து கிடையாது. சோவியத் உடஞ்சல்ல இருந்து பைய பைய டெவலப் பண்ணிக்கிட்டே போயிருக்காங்க. இன்னைக்கு பஸ்ட் ஆகி போச்சு. அதே மாதிரி மிச்சம் இருக்கிற உக்ரைன்ல நானும் பண்ணி தொலைச்சிடுறேன், இப்ப என்ன கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் பத்த வச்சுட்டாரு. அதுக்கு முழு காரணம் இந்த பக்கம் ரஷ்யா அதிபர் புட்டின் பத்த வச்சதுதான். இதை ரெண்டையும் எதிர்பார்க்காத ஜெலன்ஸ்கிக்கு கையும் ஓடல காலும் ஓடல. இங்க உட்காந்துட்டு நான் ஏன் கொடுக்கணும், பத்து தலைமுறையெல்லாம் அடகு வைக்க முடியாது மிஸ்டர் ட்ரம்ப். ஏன்னா யாருன்னு நினைச்சீங்கன்னா உக்ரைனோட பிரசிடென்ட் அப்படின்னு சொல்லி வீரவசனம்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரு. கடைசியில பார்த்தா அமெரிக்காக்கே ஓடுறாராமா. எதுக்கு ஓடுறாரு அப்படின்னா டீலுக்கு கையெழுத்து போட. அந்த டீல் அப்படிங்கிறது அடுத்த அருமையான டீல். உக்ரைனோட தலையெழுத்தே தேவையில்லடா, முடிஞ்சு போச்சுடா. இந்த பூமியில நீங்க உக்ரைன்கிற டைட்டிலோட இருக்கிற வரையும் ஆப்பிரிக்காவுக்கு தம்பியா மாறி போய்க்க அப்படிங்கிற மாதிரி டீல் தான். காரணம் ஐம்பது சதவீத கனிம வளங்கள் அப்படிங்கிறத அமெரிக்காவுக்கு சொந்த போ. மீதி ஐம்பது பர்சன்ட் வர்றதுல என்ன ஏதோ ஒரு பர்சன்டேஜ் கணக்குல பிரிச்சுக்குவோம் அப்படிங்கிறதான். இந்த ஐம்பது பர்சன்டேஜ் என்ன கணக்கு, இந்த ஐநூறு பில்லியனுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் அப்படின்ட்டு போறாங்க. ஐநூறு பில்லியனை தொடவே தொட ஊர் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தொண்ணூத்தொன்பது வருஷம் லீஸு கதையா மாறி போயிடும், ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறதான். இந்த டீலுக்கு ஜெலன்ஸ்கியை ரொம்ப அழகா ரஷ்யாவும் அமெரிக்காவும் தட்டி கொண்டு வந்து வச்சுட்டார்கள். ஐரோப்பா திணறுது பார்த்துட்டு, என்னடா நடக்குது, ஏதாச்சும் சொல்லி தொலைங்கடா, நாங்க போய் உங்க ஊர்லயே உட்காந்துக்கிட்டு இல்ல இல்ல நாங்க லோனாலாம் கொடுக்கல இலவசமாகவும் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஊருக்கு வந்து அதை எங்க மக்கள்கிட்ட சொல்லி மைலேஜ் எடுக்கிறக்குள்ள மொத்த ஆட்டத்தையும் மாத்தி விட்டீங்களேடா அப்படின்னு மேக்ரோன்லாம் கதறி அழுவாரு. மேக்ரானுக்கே இந்த நிலைமை, அப்ப நமக்கெல்லாம் அப்படின்னு மிச்ச பயலுகளாம் அழுவாங்க. இல்ல இல்ல மூன்றாம் உலக போற நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜெர்மனி தனியா கம்பு சுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா யாரும் அங்கிட்டு உருப்படவே முடியாது. ஊருக்குள்ள ஒழுங்கா இருக்கிற ஊரெல்லாம் வந்து நல்லா இல்ல, குப்பையா இருக்கு, இங்க பிரச்சனை இருக்கு அப்படின்னு வாய் பேசினா ஐரோப்பாவுக்கு இதுவும் தேவை, இன்னமும் தேவை. நன்றி, வணக்கம்.